இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று வியாழக்கிழமை, இன்றைய நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். இந்த நாளில் மேற்கொள்ளக்கூடிய காரியங்களையும் பயணத்தையும் வாழ்வையும் படிப்பையும் தொழிலையும் முயற்சியையும் ஆண்டவர் உடனிருந்து ஆசீர்வதிக்கின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நம்முடைய ஜெபம் எப்படி இருக்க வேண்டும், தொடர் ஜெபத்தால் என்ன நடக்கும் என்பதை விடாமுயற்சியோடு நாம் தொடர்ந்து ஜெபிக்கின்ற போது ஆண்டவருடைய அருளும் ஆசீர்வாதமும் அபிஷேகமும் நமக்கு கிடைக்கும் என்பதை தான் இது நாளுடைய நற்செய்தியில ரத்தின சுருக்கமாக நாம் பார்க்கின்றோம். ஒரு ஊரில் குருவும் சீடர்களும் ஆற்றங்கரையில் நடந்து சென்று கொண்டிருந்தார்கள். அப்படியே நடந்து சென்று கொண்டிருக்கின்ற போது ஒரு சீடன் கேட்டானாம், குருவே, கடவுள் நம்முடைய நண்பர், நமக்கு அறிமுகமானவர், தெரிந்தவர் என்று தெரிந்தும் நம்முடைய கஷ்டமும் நஷ்டமும் துன்பமும் துயரமும் வேதனையும் எல்லா சூழ்நிலையும் கடவுளுக்கு தெரியுமே. அப்படி இருக்க நாம் ஏன் கடவுளை பார்த்து ஜெபிக்க வேண்டும்? அவருக்கு தெரியாத புரியாதது ஒன்றா என்று சீடன் கேட்டானாம். யாரும் அப்படியே நடந்து சென்று கொண்டிருக்கின்ற போது யாரும் நிலையாத நேரத்தில் அந்த கேள்வி கேட்ட சீடனை குரு ஆற்றில் தள்ளிவிட்டார். ஓடுகின்ற அந்த ஆற்றில் அடித்து செல்லப்படுகிறான் இந்த சீடன். சென்று கொண்டிருக்கின்ற போது என்னை காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என்று கத்துகிறான். குருவின் கட்டளையை கேட்டு இரண்டு சீடர்கள் ஓடுகின்ற ஆற்றில் குதித்து காப்பாற்றி கரை சேர்த்தார்கள். அப்போது குரு கேட்டாராம், ஏன் நீ ஆற்றில் விழுந்து கத்தினாய்? நாங்கள் எப்படியாவது உன்னை காப்பாற்றுவோம் என்று உமக்கு தெரியும் அல்லவா? ஆம் குருவே, நீங்கள் எப்படியாவது காப்பாற்றுவீர்கள் என்று தெரியும். அப்ப ஏன் கத்தினாய்? என்னால முடியல, நான் அடித்து செல்லப்படுவனோ அல்லது நீரிலே மூழ்கி விடுவேனோ என்ற பயத்துல நடுக்கத்துல வேற வழி இல்லாமல் நான் கத்தினேன் கதறினேன் என்று கூறினாரா. குரு கூறினார், இதே போல்தான் துன்பமும் துயரமும் வேதனையும் கஷ்டமும் இருக்கின்ற போது தன்னை அறியாமலே அந்த கடவுளை நோக்கி ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு நபருடைய மன்றாட்டையும் வேண்டுதலையும் விண்ணப்பத்தையும் ஆண்டவர் நிச்சயமாக கேட்கின்றார்.
அவர் எல்லாம் தெரிந்தவராக இருந்தாலும் நீர் எப்படி உன்னுடைய கஷ்டத்தை நினைத்து துன்பத்தை நினைத்து கத்தினாயோ கதறினாயோ அதே போலதான் ஒவ்வொருவரும் அந்த இறைவனை நோக்கி கத்தி ஜெபிக்கின்ற போது அங்கு அவருடைய பிரசனமும் உடனிருப்பும் ஆசீர்வாதமாக அமைகிறது. ஆகையால் தொடர் ஜெபம், வேண்டுதல் ஒருபோது வீண் போகாது என்று அந்த சீடர்களுக்கு கற்பித்தாராம். பிரியமான சகோதர சொல்ல, இந்த நாளிலும் கூட வேற்றின ஒரு பெண், கனானிய பெண் ஆண்டவரிடம் வந்து தன்னுடைய மகள் பேய் பிடித்திருக்கின்றார், அவருக்கு விடுதலை கொடுக்க வேண்டும் என்று கேட்கின்றார். பிள்ளைகளுக்கு போடுவதை நாய்க்குட்டிக்கு போடலாமா என்று கூட ஆண்டவர் கேட்கின்றார். பரவாயில்லை ஆண்டவரே, பிள்ளைகள் சாப்பிடுகின்ற போது மேஜையிலிருந்து ஒரு சில துண்டுகள் கீழே விழும் அல்லவா, அதை நாய்க்குட்டி சாப்பிடுமே, நீங்கள் என்ன சொன்னாலும் பரவாயில்லை, எனக்கு தேவை என்னுடைய பிள்ளை பரிபூர்ண சுகம் நலம் அடைய வேண்டும். பிரியமானவர்களே, என்ன சொன்னாலும் அந்த பெண்மணி ஒரு லட்சியத்தோடு, ஒரு இலக்கோடு, ஒரு முயற்சியோடு இருந்தார். இன்றைக்கு நம்ம ஒரு வேண்டுதல், ஒரு விண்ணப்பத்தோடு ஒரு இடத்துக்கு போவோம். ஒரு தடவை ரெண்டு தடவை போவோம், நடக்கலையா அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிடுவோம். ஜெபித்து பார்ப்போம், கேட்டு பார்ப்போம். ஒரு நாள் அதிகாலையில் எந்திரிச்சு ஜெபிப்போம், ஒரு நாள் ஜெபமாலை ஒப்பு கொடுப்போம். அந்த கஷ்டமும் துன்பமும் துயரமும் இருக்கின்ற போதுதான் அது நடக்கும். அதற்கு பிறகு அதை மறந்து விடுவோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் நம்ம ஜெபிக்கக்கூடிய ஜெபத்தை ஆண்டவர் நிச்சயமாக பணிவோடு பரிவோடு அவர் கேட்டுக்கொண்டிருக்கின்றார். நிச்சயமாக நடக்கும், முடியும், கூடும். இந்த சூழ்நிலையும் இந்த நபரும் மாறுவார் என்ற நம்பிக்கை ஊட்டக்கூடியதுதான் ஜெபம். ஜெபம் என்பதே வேறு ஒன்றுமில்லை, நாம் பாசிட்டிவாக நினைப்பது மட்டும்தான். அந்த பாசிட்டிவாக நீங்க நினைத்து பாருங்கள், அது போதும். என்னை சார்ந்தவர்கள், எனக்கு பிடித்தவர்கள், எனக்கு பிரியமானவர்கள் அல்லது எனக்கு தெரிந்தவர்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோமே, அதுதாங்க ஜெபம். அப்படிப்பட்ட ஜெப உணர்வு கொண்டவர்களாக இன்றைக்கு நம்முடைய குடும்ப தேவையாக இருக்கலாம், பொருளாதார தேவையாக இருக்கலாம், அல்லது குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனையாக இருக்கலாம். தொடர்ந்து கேட்டு பாருங்கள், ஆண்டவரை பற்றி கொண்டு கேளுங்கள். எனக்கு வேற வழி இல்லை ஆண்டவரே, நீங்க தான் கொடுக்கணும், நீங்க படைத்தவரை என்னை பராமரிப்பேன் என்று சொல்லியிருக்கிறேன், நீங்க தான் எனக்கு கொடுக்கணும், இதோ நீங்க தான் என்னை உருவாக்கியவர், என்னை வலிமையாக்குவேன் என்று சொல்லியிருக்கிறேன், என்னை வலிமைப்படுத்துவேன் என்று சொல்லியிருக்கிறேன், எனக்கு ஊக்கமளிப்பீர் என்று சொல்லியிருக்கிறேன், நீதியின் வழக்கரத்தால் தாங்குவேன் என்று சொல்லியிருக்கிறேன்.
நீங்க தான் எனக்கு கொடுக்கணும் என்ற அப்படிப்பட்ட விடாப்பிடியான நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு ஜெபிப்போம். நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையோடு இந்த நாளில இந்த நாளை நாம் தொடங்குவோம். பரலோக தந்தை இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா, அன்று கானானிய பெண்ணை போல நாங்களும் உம்மை நோக்கி செபிக்கிறோம். அந்த விசுவாச நம்பிக்கை எங்க மத்தியில வரணும். நாங்கள் உம்மை மட்டுமே பற்றி கொண்டு கேட்கணும். அப்படிப்பட்ட வல்லமை பாக்கியத்தை கொடுத்து ஆசீர்வாதத்தால் நிரப்பி சான்று பகரக்கூடிய சாட்சிய பிள்ளைகளாக இன்று வாழ கிருபை தரும்படி எங்களுடைய ஜெபம் ஒருபோதும் தோற்று போகாது. இன்றோ நாளையோ நாளை மறுநாள் ஒரு நாள் ஒரு நாள் ஒரு நாள் நிச்சயமாக நடக்கும் என்ற நம்பிக்கையோடு பயணிக்கக்கூடிய எல்லாரும் நல்லா இருக்கணும் என்று நினைக்கின்றோமே, அதுவே ஜெபம். அப்பா, இன்றைக்கு எங்க குடும்பத்துல எங்க தெரிந்தவர் அறிந்தவர் வேலை செய்கின்ற இடத்துல படிக்கின்ற இடத்துல எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமா இருக்கணும். எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.